வின்ஸ்டன் சர்ச்சில்கிட்ட கேட்கிறாங்க, வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களே, நீங்கள் ஏன் இந்திய நாட்டிற்கு விடுதலை அளித்தீர்கள்? ஒரு சட்டை கூட போடாத ஒரு அரை நிர்வாண பக்கிரியை பார்த்து நீங்கள் பயந்து விட்டீர்களான்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் கேட்கிறாங்க. சட்டை போடாம ஒருத்தர் வந்து நிக்கிறாருங்க, அந்த தாத்தாவை பார்த்து பயந்துட்டீங்களான்னு. வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்றாரு, இந்தியர்கள் கத்தியை எடுத்திருந்தால் நான் துப்பாக்கியை எடுத்திருப்பேன், இந்தியர்கள் துப்பாக்கியை எடுத்திருந்தால் நான் பீரங்கியை எடுத்திருப்பேன், இந்தியர்கள் பீரங்கியை எடுத்திருந்தால் நான் அதற்கு மேல் ஒரு ஆயுதத்தை தேடியிருப்பேன், இந்தியர்கள் இளைஞர் சக்தி என்னும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தார்கள், அதற்கு மேல் எனக்கு வேறு ஆயுதம் தெரியவில்லை என்ற காரணத்தினால் இந்தியாவிற்கு விடுதலை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம் நாங்கள். அப்படியான ஒரு மாபெரும் இளைஞர் சக்தியை மட்டும் நம்பியிருக்கக்கூடிய தேசம் இந்திய தேசம்.
ஒரே சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்கும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, என்னங்க வேலை இது, 10 வீட்டில் போய் கதவை தட்டினா ஒரே ஒருத்தன் வாங்குவான், இது ஒரு வேலைன்ட்டு நாங்கள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒருத்தர் வின் பண்ணார், அவார்டு கொடுத்தாங்க சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். அவர் வந்து பேசினார் மேடையில். அவர் பேசும்போது சொன்னார், சார் எங்களுடைய வேலையில் 10 வீட்டில் போய் கதவை தட்டினா ஒருத்தங்க வாங்குவாங்க, நான் ஒவ்வொரு வீடும் இந்த வீடு தான் என்ற ஒரு நம்பிக்கையோடு போய் போய் அந்த வீட்டினுடைய கதவை தட்டுவேன், எனக்கான வாய்ப்புகள் அந்த கதவாக திறந்ததுன்னு அவர் சொன்னார். ஒவ்வொரு வீட்டையும் எவன் ஒருவன் அந்த நம்பிக்கையை கொண்டு கதவை தட்டுறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க சார். நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தோல்வி இருக்குல்ல, அந்த தோல்வியை ஆணியா நினைச்சோன்னா உறுத்தும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க இதை. தோல்வியை ஆணியா நினைச்சா அது உறுத்தும், ஏணியா நினைச்சோன்னா உயர்த்தும்.
அதனாலதாங்க ரமண மகரிஷி அழகா சொன்னாரு, மனம்ன்றது என்னடான்னா, மனம் கிடைக்கும் வரை கிடைக்கும் வரை கடுகை மலையாய் நினைக்கும், கிடைத்த பிறகு மலையை கடுகாய் நினைக்கும். ஒரு ஊருக்கு ஒரு பெரிய துறவி வந்திருக்காரு, எல்லாருக்கும் நல்லது சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பையன் பார்த்தா அந்த துறவியை எப்படியாவது வந்து தோக்கடிச்சிடணும்னு நினைச்சான். தோக்கடிச்சிடணும். ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சான். வேகமா போய் அந்த துறவி கிட்ட போய் நீட்டணும். அவனோட ஐடியா இதுதான், துறவிட்ட போய் நீட்டணும். சாமி, இந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா இல்லையான்னு கேட்கணும். ஒருவேளை அவர் உயிரோட இருக்குன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அமுக்கு. சார் சொன்னார், உயிரோட இருக்கா ஒரே அமுக்கு க்ளோஸ். இல்லப்பா அது செத்துருச்சுன்னு சொன்னாருன்னா அப்படி திறந்து காமிச்சிடணும், பறந்து போயிடும். இல்ல இதுதான் அவனுடைய பிளான். நேரா போனா அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சா, அந்த சாமி கிட்ட போனா, சாமி இந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா இறந்துருச்சான்னு கேட்டான். அவர் சொன்னாரு, இந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருப்பதும் இறப்பதும் உன் கையில் இருக்கிறதுன்னு.
இந்த எல்லாரும் தெரியும், டாக்டர்ஸ் தான் சொன்னாங்க இந்த விஷயத்த. ஏன் குழந்தைகள் வந்து இந்த கார்ட்டூன் சேனலை விரும்பி பார்க்குறாங்கன்னா, கார்ட்டூன்ல நாய் பேசும், நரி பேசும், இல்ல நாய் பேசும், நரி பேசும். குழந்தைங்க இந்த மாதிரி குழந்தைங்க பார்க்குமா, பேசவே தெரியாத நாயும் நரியும் பன்றியும் குரங்கும் மனிதர்களை போல் பேசுது. பேச தெரிந்த மனிதர்கள் எல்லாம் நாயும் நரியும் பன்றி போல் அமர்ந்து இருக்கிறார்களேன்னு குழந்தைகள் வருத்தப்பட்டு பார்க்குமாங்க, பேசவே மாட்டாங்களேன்னு.
ஒருத்தர்
எப்பயுமே நடந்து போகும்போது, கடற்கரை ஓரமாக நடந்து போகும்போது பக்கத்துல 2 காலடி தெரியுமா? இவர் கேட்டிருக்காரு, இது என்ன 2 காலடின்னு. அப்ப அசரீரி குரல் கேட்டுச்சு, நான் தான்ப்பா இறைவன், எப்பொழுதுமே உன் கூடயே வருவேன்றதுனால அந்த பக்கத்துல 2 காலடி எப்பவுமே என்னுடைய காலடி தான் அது அப்படின்னாரு. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருக்கான். அப்ப வந்து அந்த 2 காலடி தெரியல. இப்ப கேட்டானா இறைவன் கிட்ட, நல்ல நேரத்துல எல்லாம் உங்களுடைய காலடி தெரிஞ்சது, கஷ்ட நேரத்துல தெரியலையே. அவர் சொன்னாராம், கஷ்ட நேரத்துல நான் தான்ப்பா உன்னைய தூக்கி கொண்டு நடந்துட்டு இருந்தேன், அதனால என் காலடி உனக்கு தெரியாது அப்படின்னாராங்க. கஷ்ட நேரத்துல நான் உன்னை தூக்கிக்கிட்டே நடப்பேன்ப்பா, அதனால உனக்கு தெரியாது அப்படின்னா.
இந்த செஸ்ஸு எல்லாருக்குமே பிடிச்ச கேமில் எல்லாருமே விளையாடிருப்போம் செஸ்ஸில். இந்த செஸ் என்ன கற்றுக் கொடுக்கும்? ராஜா இருப்பார், ராணி இருப்பாங்க, சிப்பாய் இருப்பாங்க, எதிரி இருப்பாங்க. இப்போ இந்த கேம் நடந்துக்கிட்டே இருக்குமா? கேம் நடக்கிற வரைக்கும் தான் அங்கே ராஜா, கேம் நடக்கிற வரைக்கும் தான் அவங்க ராணி. முடிஞ்சிருச்சுன்னா எல்லாரையும் தூக்கி ஒரே பெட்டியில தான் போடுவோம். கரெக்டா? நீ ராஜா கிடையாதுப்பா, நீ ராணி கிடையாதுப்பா, நீ எவ்வளோ பெரிய ஆளானாலுமே எல்லாரும் சமந்தான்ப்பான்ற ஒரு விஷயத்த நம்ம குழந்தைகளுக்கு இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். செஸ் இதை கற்றுக் கொடுக்குது. ஆட்டம் ஆடும் வரைக்கும் தான் நம்ம ராஜா, ஆட்டம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ராணி, ஆட்டம் இருக்கிற வரைக்கும் தான்ப்பா நீ சிப்பாய். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எதிரின்னு யாரும் கிடையாது, ராஜான்னு யாரும் கிடையாது, எல்லாம் ஒரே பெட்டிக்குள்ளே தான் போய் அடங்க போகிறோம். இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் என்றைக்குமே இந்த விளையாட்டின் மூலமாக எவ்வளோ பெரிய உயர்நிலைக்கு போனாலும் கூட உன்னுடைய நிலையை இழந்து விடாமல் இருக்கணும்னு அந்த குழந்தைக்கு இந்த வயசில் நம்ம கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் அவங்க எவ்வளோ பெரிய ரீச் ஆனாலும் கூட அந்த தலை கர்வம்ன்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்க முடியும். இது சதுரங்க வேட்டை நம்ம கற்றுக் கொடுக்கும்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஏன் தெரியுமா? ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி தெரியுமா இருக்கணும்? நல்லா தெரிஞ்சுக்கோ. 9ஆம் நம்பர் மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். 9ஓட எதை பெருக்கினாலும் 9 × 2 18 கூட்டி பாரு 9 வரும். 9 × 3 27 கூட்டி பாரு 9 வரும். தன்னோடு வந்து சேருபவர்களுடைய தனித்தன்மையும் இழக்காமல் தன்னுடைய தனித்தன்மையும் இழக்காதபடி அந்த நட்பு அமையணுமாயா? அந்த மாதிரி நட்பு அமையணும். 8ஆம் நம்பர் மாதிரி இருந்துடக்கூடாது. 8ஆம் நம்பரோட 2 கூட்டு 10ன்னு வருமா? 1 + 0 1. 8ஆம் நம்பரோட 3 கூட்டு 11ன்னு வருமா? 1 1 2. தன்னோட ஒருத்தன் வந்து சேர்றான்ல, அவன்கிட்டேருந்து ஒரு சக்தி குறைஞ்சிரும். 8ஆம் நம்பர் மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது.
கரெக்டா? ஏதோ ஒரு வகையில முன்னேறணும் தாங்க நினைக்கிறோம். நான் முன்னேறணும்னு ஒரு அடி எடுத்து வச்சா நம்மளை தள்ளுறதுக்குனே ஒரு 10 பேர் இருக்கா சார்? கரெக்டா? கிரிக்கெட்ல பேட்ஸ்மேன் ஒருத்தர் தான் வருவாரு, அவுட் ஆக்குறதுக்கு 11 பேர் வருவான். கரெக்டா சார்? கிரிக்கெட்ல ஜெயிக்கிறதுக்குன்னு ஒருத்தன் தான் வருவான் பேட்டை தூக்கிட்டு, அவுட் ஆக்குறதுன்னு 11 பேர் வருவானுங்க. ஆனா அவனை அவுட் ஆக்குறதுக்கு அந்த 11 பேர் தேவையில்லை, இவனோட ரன்னர்னு ஒருத்தர் வருவாரு. அவன் இப்படி வர்ற மாதிரி அப்படி அவுட் ஆக்கிட்டு போயிடுவான். நம்மளை அவுட் ஆக்குறதுக்கு எதிரிகள் தேவையில்லை, நண்பர்களே போதும்னு கிரிக்கெட் கற்றுக் கொடுத்துட்டு போகுது. அப்ப நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறப்ப நம்மளை அமுக்கணுன்றதுக்காக ஏதோ ஒரு வகையில ஒரு 4 பேர் காத்துக்கிட்டே இருப்பாங்க சார். கரெக்டா? கிரிக்கெட்ல இவன் ஜெயிக்கணும்னு வந்தானா 11 பேர் இவனை தோக்கடிக்க வந்தானுங்களா, இவங்க ரன்னர் வந்தாங்களா, சுத்தி ஆடியன்ஸ்னு ஒரு 4000 பேர் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? இந்த 4000 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் 4 அடிச்சாலும் கத்துவாங்க,
சிக்ஸ் அடிச்சாலும் கத்துவாங்க, அவுட் ஆனாலும் கத்துவாங்க. என்ன பார்த்தோம்னா, உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளுன்னு ஒரு பேட்ஸ்மேன் இருக்கான்ல, அந்த பேட்ஸ்மேன் இவங்க சத்தத்தை எல்லாம் விட்டுட்டு தன் பேட் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில அதை பிடிச்சிருக்கான்ல, ஒவ்வொரு பாலும் அவனை அவுட் ஆக்கணும் தான் போடப்படுது, ஒவ்வொரு பாலுமே அவனை அவுட் ஆக்கணும் தானே போடப்படுது. ஒவ்வொரு நாளும் நமக்கான சோதனைக்காகத்தான் படைக்கப்படுது. அந்த சோதனையை எவன் ஒருவன் தன்னம்பிக்கை என்கிற ஒரு மட்டையின் மூலமாக சந்திக்கிறானோ அவன் செஞ்சுரியை நோக்கி போறான்றத.
நெக்ஸ்ட் அப்படின்னாரு. சார், இந்த யானை வந்து அது என்ன சொன்னாலும் அது செய்யும் சார், அதனால அது நெக்ஸ்ட் அப்படின்னாரு. ஒரு பையன் சொன்னா, அந்த ட்ரில் மாஸ்டர் கையில குச்சி வச்சிருக்காரு சார், அதனால அது பயப்படுது சார், நெக்ஸ்ட் அப்படின்னாரு. ஒரு பையன் சொன்னாங்க, அந்த யானைக்கு தன் பலம் என்னன்னு தெரியல சார், அதனால அது சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கு சார், தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சு அது சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு சார், அடிச்சு தூக்கி எறிஞ்சு காட்டுக்கு ராஜாவா இருக்கும் சார். நான்
அது என்ன ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை. ஏன் மகளை சொன்னாக்கா சந்தோஷமா இருக்காதா? அதே தாய்க்கு மட்டும்தான் சந்தோஷமா இருக்குமா, தந்தைக்கு சந்தோஷமா இருக்காதான்னா வள்ளுவர் உள்ள ஒரு நுணுக்கம் வச்சாரு சார். இந்த சமூகம் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்றால், இந்த சமூகம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தையை சான்றோனாக வளர்க்க வேண்டும். அப்படி ஒருவனை சான்றோனாக வளர்ப்பதற்கு தாயால் மட்டுமே முடியும் என்கிற காரணத்தினால ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்னு வகுத்தார். சார் இப்ப வேலைக்கு போறோம்ல, அப்பாவும் வேலைக்கு போறாரு, அம்மாவும் வேலைக்கு போறாங்க, இந்த ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு பாருங்களேன், பிள்ளைய தவிச்சு இருக்கிறது பிரிஞ்சு இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு அப்பாவுக்கு தெரியாதுங்க, அம்மாக்கு தாங்க தெரியும். இல்லம்மா, அம்மாக்கு தான் தெரியும். ஐயோ பிள்ளை வந்து ஸ்கூல்ல இருந்து வந்துருவானே, பிள்ளை வந்து மத்தியானம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவானே, மத்தியானம் வந்து சாப்பாட்டுக்கு வந்துருவானே, அந்த தவிப்பு இருக்கும்ல, வேலையையும் விட முடியாம பிள்ளைக்கும் செய்ய முடியாம அந்த தவிப்பு இருக்கும்ல, அது பெற்றோர்களால மட்டும்தான் கொண்டு வர முடியும். வைரமுத்து ஐயா சொல்லுவாரு, சோலைக்கு பிறந்தவளே சுத்தமுள்ள தாமரையே வேலைக்கு செல்கின்றேன் வெண்ணிலவே கண்ணுறங்கு. 9 மணிக்கு ஒரு பாடல் ஒளிபரப்பும் வானொலியில், 9 மணிக்கு ஒரு பாடல் ஒளிபரப்பும் வானொலியில் விளம்பரத்துக்கு மத்தியில் விழிமூடி நீ உறங்கு. தாயென்று காட்டுவதற்கும் தாளாட்டி அணைப்பதற்கும் ஞாயிற்றுக்கிழமை வரும் நல்லவளே கண்ணுறங்குன்னு சொல்லியிருப்பாருங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கான நேரங்களை ஒதுக்குங்கள்.